உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management.
Tesla training academy Attur. NEET தேர்வை ஈஸியா வெல்லுங்க.
12 வயசில் நான் கேட்டது, என்னுடைய தந்தையிடமிருந்து கேட்ட சொல் பெரியவர் தோழர் தமிழரசன் அவர்களை பற்றி முதல் பதிவாக என் காதில் விழுந்தது. அப்படி ஒரு பெரியவர் நம்மளை பார்த்தது இல்லையே அப்படின்ட்டு நான் பார்க்குறேன். கேட்குற பெரியவர்னா யாரு? என்னுடைய தந்தையினுடைய நண்பர்கள், எனக்கு தெரிஞ்சவங்க, இயக்கத்தில் இருக்கிற மீதம் இருக்கிற ஆட்கள், இதெல்லாம் எனக்கு தெரியும். நான் ஒரு நாள் சொல்கிறேன், தோழர் தமிழரசன் பெரியவருடைய அந்த நூலை எழுதணும். என் தந்தை தான் எனக்கு ஆதாரம். அங்க என்ன நடந்ததுன்னு சொல்றதுங்கிறது என் தந்தை தான். அப்ப என் தந்தை என்னென்னலாம் நடந்தது, காவல்துறை எப்படி மாறுவேடத்துல நின்று மக்களை முன்னிறுத்தி, தவிரவும் ஒரு பாலத்துக்கே வெடி உண்டு வச்சு தகர்க்கிற அவர்கள் கையில் இருந்த ஆயுதங்கள், அது AK-47 உட்பட நவீன ஆயுதங்கள், பிஸ்டல் இருந்திருக்கு, வெடிகுண்டு இருந்திருக்கு. இது எதையும் வெடிக்கலன்னு சொல்றதுங்கிறது எவன் சொன்னாலும் அது அயோக்கியத்தனம். அது ஒரு பெரும் மாற்றம் வருகிற நிலையில தான் அதிகார வர்க்கம், அரசாங்கம் சூழ்ச்சியால வஞ்சகத்தால தமிழரசனை வீழ்த்தினது. Chennai க்கு நான் புறப்படும் போதே 34 ஆண்டுகளுக்கு முன்னாடி 89 புறப்படும் போதே பெரியவருடைய படைப்பணி செய்வியா, சினிமா எடுப்பியா அப்படின்னா போ அப்படின்னு தான் என் தந்தை அனுப்புனாரு. அப்ப நான் எடுத்த சந்தனக்காடு நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு இனமும் வனமும் சிதைக்கப்பட்ட வரலாறு, அது ஒரு நெருப்பு சிற்பம். என் தந்தையினுடைய உயிர் நண்பர் தோழர் தமிழரசன் அவர் வரலாற்றை ஒரு நெருப்பு சிற்பமாக நான் செதுக்குவேன். அதில் எந்த சமரசமும் இருக்காது.
நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு மரியாதைக்குரிய இயக்குனர் திரு வ கௌதமன் அவர்கள் இருக்காங்க. அவரிடம் தோழர் பெரியவர் தமிழரசன் ஐயா குறித்து சில விஷயங்கள் கேட்டறிவோம். வணக்கம்.
வணக்கம்.
பெரியார்னா எல்லாருக்கும் பரிச்சயம். பெரியவர் தமிழரசன் அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்ன?
அதாவது பெரியவர் தமிழ் தேசிய தலைவர் தோழர் தமிழரசன். இப்போ இதில் வந்து பெரியவர் அப்படிங்கிற சொல்லு ஏதோ புதுசாக சொல்லப்படுறதாக இன்னைக்கு வந்து அந்த ஒரு பார்வை ஒன்று உருவாயிருக்கு. எனக்கு முதல் முறையாக 12 வயசில் நான் கேட்டது, என்னுடைய தந்தையிடமிருந்து கேட்ட சொல் பெரியவர் தோழர் தமிழரசன் அவர்களை பற்றி முதல் பதிவாக என் காதில் விழுந்தது. பெரியவர்னா எனக்கு யாருன்னே தெரியாது. ஏன்னா எங்கள் அப்பா சின்ன வயசுலேயே வயதானவராக ஒரு தோற்றம் அவருக்கு உண்டு. முடியெல்லாம் கொட்டிடுச்சு, அப்பயே நரைச்சிருச்சு. என்னையே கேட்பாங்க இப்போ சின்ன பசங்க, அல்லது வந்து நான் விடுதியில் தானே தங்கி படித்தேன், ஹாஸ்டலில் திட்டக்குடியில். அப்போ வந்து கேட்பாங்க, திடீர்னு பார்க்குறவன் உங்கள் தாத்தாவான்ருவான். எங்கள் அப்பாவை வடமலை தோழர் தமிழரசன் அவர்களுக்கும் புலவர் கலியபெருமாள் அவர்களுக்கும் உயிர் நண்பராக இருந்தவர், அவங்களோட இயக்கத்தில் வேலை செஞ்சவர், எத்தனையோ முறை தலைமறைவாக இருந்தவர். இந்த காரணத்துக்காகவே சொல்ல முடியாத துன்பத்திற்கு என்னுடைய அம்மா, என்னுடைய குடும்பம், நான் உட்பட பெரும் சிதைவை சந்திச்சிருக்கோம். அப்போ முதல் முறையாக ஐயா தமிழரசன் அவர்கள், நான் 7வது படிக்கும்போது விடுதியில் இருக்கேன், ஹாஸ்டலில். அப்போ அங்கே வந்து என்னை யாரோ ஒருத்தர் பார்க்க வந்திருக்காருன்னு ஒரு பையன் ஓடி வந்து சொல்கிறான். பொதுவாக விடுதியில் இருக்கிற மாணவர்களுக்கு யார் வராங்கன்னு தெரியும். ஏன்னா வர்றவங்க ஏதாவது தின்பண்டம் எடுத்துகிட்டு வருவாங்க, எல்லாரும் பகிர்ந்து சாப்பிட்லான்ட்டு. இந்த சனி ஞாயிறு ஆனால் ஒரு 4-5 பேர் அங்கே வாசல்லே உட்காந்துருப்பான் குத்துக்கால் விட்டு. வந்தா ஏ உங்கள் மாமா வந்திருக்காரு, உங்கள் அத்தை வந்திருக்கு, ஏ உங்கள் அப்பா அப்படின்னு ஓடியான்னு சொல்லுவாங்க. என்னகிட்ட வந்து சொன்னப்ப யாரோ ஒருத்தர் உன்னை பார்க்க வந்திருக்காரு, உன்னை கூப்பிட்றாரு அப்படின்னா, யாரோ ஒருத்தருங்கிற சொல் எனக்கு யாராக இருக்கும் அப்படிங்கிற இதோடய வந்தால் பார்த்தா எனக்கு தெரியல. ஏன்னா அப்பாவை பார்க்கறதுக்கு எங்களுடைய திண்ணை நிறைய, நான் சின்ன வயசில் கண் விழித்த போது எங்கள் அப்பா அப்போவே கம்யூனிஸ்ட் இயக்கங்களில் தீவிரமாக இருந்தவர். லெனின் படம் தான் மாட்டியிருக்கோம், கார்ல் மார்க்ஸ், ஏங்கல்ஸ் இவங்களுடைய படங்கள் தான் வீட்டில் நல்வரவுங்கிறதோடு இருக்கும். அப்போ லெனின் அப்படி புரட்சியாளர்கள் முன்னாடி அப்படி நின்று அப்படி பேசிகிட்டு இருப்பார், எல்லாரும் அப்படி அப்படி இப்படின்னு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இப்படி நான் பார்த்து வளர்ந்தவன். ஜனசக்தி பத்திரிகை, திண்ண முழுக்க தோழர்கள், அதில் சாதி வித்தியாசம் இல்லாத எல்லாரையும் உட்கார வச்ச அந்த நிலை. ஊருக்குள்ளே போனால் என்னடா உங்கள் அப்பா எல்லா சாதிக்காரனையும் அதுவும் கீழ் சாதிக்காரனெலாம் உட்கார வச்சுருக்கான்னு என்னை விரட்டி அடித்து, அல்லது திருவிழாவில் அல்லது கோயிலில் அங்கெல்லாம் நிற்க தேரை கூட தொட விடாத அளவுக்கு விரட்டி அடித்த நிகழ்வுலாம் நடந்திருக்கு. அதெல்லாம் அப்போ அப்படி இருந்த இதில் இந்த தோழரை நம்ம பார்த்தது இல்லையா, தோழர் தோழர்னு பேசிக்கிட்ட நிலையில் நான் பார்த்தது இல்லை. ஏன்னா 5வதுலேருந்து அப்படியே ஹாஸ்டலுக்கு வந்துட்டேன், வீட்டில் வறுமை, அதனால் சனி ஞாயிறு கூட ஊருக்கு போக முடியாத ஒரு நிலை. அப்போ ஒருத்தர் வந்திருக்காருன்னு ஓடி போய் பார்க்குறேன். எங்கள் விடுதிக்கு முன்னாடி ஒரு பெரிய வேப்ப மரம் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் ஒருத்தர் ஒரு ஒரு ஸ்லீப்பர், தேஞ்சு போன ஸ்லீப்பர், ஒரு பழைய அழுக்கு வேட்டி, செம்மண் படிஞ்சு சட்டை, ஒரு ஒரு களைஞ்சிருந்தாலும் கூட ஒரு கலையாக, ஒரு தீர்க்கமான கண்களோட ஒரு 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 ஜெய்ஜாண்டிக்கா, ஒரு கம்பீரமாக ஒரு கருத்த உருவம் அந்த சைக்கிளை பிடிச்சி நின்றுட்டு இருக்கு. அந்த சைக்கிள்லேயும் மண்ணு படிஞ்சிருக்குது எல்லாம் கண்ணப்படான்னு ஒரு பழைய சைக்கிள், இது வேணான்னு தூக்கி போடுற அளவுக்கு இருக்கிற ஒரு சைக்கிள். ஆக இப்படிப்பட்ட இதில் ஒருத்தர் நின்றுட்டு இருக்காரு. கிட்ட போனால் ஒரு புன்னகை மட்டும் அவருக்கு மாறுது. எனக்கு புதிராக கிட்ட போகிற, எப்படி இருக்கீங்க வாங்க அப்படின்னு என்ன வாங்க எப்படி இருக்கீங்கன்னு அந்த 12 வயசில் சொந்தக்காரன் உறவு முறைக்காரன்லாம் திட்டி தான் கூப்பிடணும். மாணவர்கள்லாம் எல்லாம் வாடா போடா இதான் இலை அப்படிங்கிறது தான். ஆனால் ஒருத்தர் வாங்க எப்படி இருக்கீங்கன்னு கேட்டதுங்கிறது எனக்கு ஒன்றுமே புரியல. அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்போ அவர் சொல்கிறாரு, தோழர் உங்களை பற்றிலாம் சொல்லியிருக்கார் வடமலை அப்படின்னு அப்படி பேசி, விடுதி, சாப்பாடு, இங்கே எவ்வளோ பேர் இருக்கீங்க, பள்ளிக்கூடம் எப்படி, என்ன படிப்பு, இதை பற்றிலாம் கேட்குறாரு. எனக்கு என்னென்னா முதல்ல தொடக்கத்தில் இவர் எனக்கு எதுவும் திங்கிற பண்ண வாங்கிட்டு வரலைங்கிற ஒரு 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 பரிதவிப்பு ஏமாற்றமும் இருந்தது. அப்புறம் அவர் மரியாதையோட பேச பேச இவர் ஒரு படிச்சாளாக இருந்திருப்பாரோ, ஆசிரியர்கள் அவங்கவுங்கெல்லாம் பார்க்க அந்த அந்த வெளிப்படுத்துகிற ஒளி, அந்த முகபாவனை, இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய. அப்புறம் தோளை தொட்டு சரி உங்களை பார்த்து எனக்கு நம்பிக்கையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று எனக்கு இந்த வார்த்தைகளில் எனக்கு முழுசாக எதுவுமே இந்த 12 வயசில் இருந்ததுங்கிறது அந்த பிம்பமும் சில வார்த்தைகளும் தானே ஒழிய முழுமையாக என்ன உரையாடல் நடந்ததுன்னு கூட எனக்கு தெரியல. அப்புறம் நான் எங்கள் அப்பா தான் ஒரு வேலை கட்சி வேலைன்னு ஓடிக்கிட்டே இருக்கிற ஒரு மனிதர். ஒரு நாள் வந்தப்போ எனக்கு இதெல்லாம் மறந்து போச்சு. அப்போ அவர் சொன்னார், பெரியவர் உன்னை பற்றி நல்லா சொன்னார்ரா, பெருமையாக பேசினார் அப்படின்னார். அப்போ தான் எனக்கு ஒன்றும் புரியாத ஒரு நிலை. ஏன்னா எங்கள் அப்பாவே எல்லாரும் வீட்டுக்கு வர்றவங்க, பக்கத்தில் அக்கத்தில் இருக்கிறவங்க, தோழர்கள் எல்லாம் பெரியவர் இருக்காரான்னு கேட்டு போனது சின்ன வயசுலேருந்து பார்த்து, இவர் பெரியவர்னு ஒருத்தர் சொல்கிறாரு, அப்படி ஒரு பெரியவர் நம்மளை பார்த்தது இல்லையே அப்படின்ட்டு நான் பார்க்குறேன். கேட்குறேன், பெரியவர்னா யார், யார் வந்து என்னை பார்த்தது அப்படின்னா, இல்லடா ஒரு ஒரு 7-10 நாளைக்கு முன்னாடி ஒன்று சைக்கிளில் வந்து பார்த்துருப்பாரடா, அழுக்கு வேட்டி ஒரு மாதிரி அப்படின்னா, ஆமாம் அப்படின்னா. அப்படி ஒன்று உங்களை விட ஒன்று அவர் வயசானவரா இல்லையே, தலையெல்லாம் நரைக்கலையே, நான் சிரிச்சுக்கிட்டே கேட்குறேன். இல்லைடா, அவர் தான் தமிழ்நாடு விடுதலை படையினுடைய தலைவர் தோழர் தமிழரசன். அவர் வயசு சின்ன ஆளாக இருந்தாலும் கூட அவர் இன்ஜினியரிங் படிச்சுக்கிட்டு இருந்தார் கோயம்புத்தூரில். அதெல்லாம் தூக்கி போட்டு இந்த மண்ணில் ஒரு மாற்றம் வரணும், ஏழைகளும் இந்த மண்ணின் மைந்தர்களும் அதிகாரத்தோட ஒரு தனித்த ஒரு எப்படி காலகாலமாக இந்த மண்ணும் இனமும் வரலாறும் இந்த மண்ணில் நிலைச்சு நின்னுதோ அந்த ஒரு மாண்போட இந்த மண்ணில் ஒரு வரலாறை கட்டி எழுப்புறதுக்காக அவர் வந்து போராடுறாரு. அதனால் அவருடைய கொள்கை, கோட்பாடு, அவருடைய செயல்பாடு, இந்த உறுதி, இதெல்லாம் எனக்கு பின்னாடியும் சொல்கிறாரு, முன்னாடியும் சொல்கிறாரு. இதுக்காக நிற்கிற அவரை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து பெருமையாக மரியாதையாக நாங்கள் பெரியவர்னு நாங்கள் கூப்பிட்றோம். ஆக இயக்கத்தில் பெரியவர்னா அவர் தான் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். இப்போ இந்த பதிவுங்கிறது எனக்கு மட்டும் இல்லை, நீங்கள் சிவசுப்பிரமணியம் தொகுத்த அந்த நூல், அவருக்கு ஒரு எண்ணம் இருந்தது, அதை வெளிப்படுத்தினார். நான் அவருடைய வீரப்பன் வாழ்ந்ததும் வீழ்ந்ததும் நூலை படித்தப்ப நான் ஒரு நாள் சொல்கிறேன், தோழர் தமிழரசன் ஐயா அவருடைய பெரியவருடைய அந்த நூலை எழுதணும், என்னுடைய தந்தையினுடைய நண்பர்கள் எனக்கு தெரிஞ்சவங்க, இயக்கத்தில் இருக்கிற மீதம் இருக்கிற ஆட்கள், இதெல்லாம் எனக்கு தெரியும். ஆக அப்படி இருக்கும்போது தான் என்ன தலைப்பு வைக்கலான்னு கேட்கும்போது நான் தான் தலைப்பு வச்சேன் பெரியவர்னு. நீங்கள் அந்த நூல் முழுக்க நீங்கள் பார்த்தவங்க, அவரோட பழகினவங்க, அவருடைய வாழ்ந்தவங்க, அவருடைய போராட்ட காலத்தில் நின்ன மீதம் இருக்கிற ஆட்கள், நீங்கள் அந்த நூலை படிச்சீங்கன்னா தெரியும், எல்லாருமே அவங்க பயன்படுத்தின சொல் பெரியவர் தான். அதனால பெரியவருங்கிற சொல் வந்து அந்த சொல் வந்து நீங்க சொல்லும்போது சொன்னீங்களே, பெரியார் அப்படின்னா தந்தை பெரியார் அப்படின்னு உங்களுக்கு ஞாபகம் வந்ததா சொன்னீங்க.
ம். ம்.
அதனால பெரியவர்னா தோழர் தமிழரசன் அவர்கள்ங்கிறதுல அது மிக உன்னதமான சொல்லாக ஒரு நேரத்தில் மாறும்போது தெரியும்.
ஓகே.
ஒரு சொல்லுக்கு பொருள், மிகச் சரியான பொருள் விளங்கும் போது அல்லது அவரை பற்றி உள்வாங்கும் போது தமிழ் தலைமுறை அது வந்து அந்த சொல் வணங்குதலுக்குரிய சொல்லாக அது மாறும்.
ம். நிச்சயமா. திராவிட தேசியம் அப்படிங்கிற ஒரு கருத்தியல் நிலவிட்டே வந்துகிட்டு இருந்திருக்கு. இப்போ தமிழ் தேசியம்ங்கிற கருத்தியல் மேலே எழும்பியிருக்கு முற்று முழுக்க. இனி பெரியவர் அப்படிங்கிற சொல் எல்லோராலும் உச்சரிக்கப்பட்டுட்டே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
பெரியவருங்கிற சொல்லும் உச்சரிக்கப்படும், தமிழ் தேசிய தலைவருங்கிற சொல்லும் உச்சரிக்கப்படும் எங்கள் தமிழ் தலைமுறைகளால்.
உச்சரிக்கப்படும். நிச்சயமா. எனக்கு இன்னொரு கேள்வி எழுது. பெரியவர் தோழர் தமிழரசன் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒவ்வொரு தரப்பினராலும் தமிழரசன் அவர்கள் ஒரு விதமாக அடையாளப்படுத்தப்படுறாரு. இப்போ நீங்கள் தமிழ் தேசிய தலைவர் அப்படின்னு ஒரு ஒரு அடையாளம் கொடுக்குறீங்க.
இதுல யாரும் யாரையும் அடையாளம்லாம் கொடுக்க முடியாது.
ம் ம்
நீங்க தலைவர், தமிழீழ தேசிய தலைவர் ஒன்று சொல்றார், என்னன்னா, என்ன கூட வீரன்னு சொல்லாதீங்க.
ம் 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 ம்
வீரன் என்பவனோ மாவீரன் என்பவனோ இந்த மண்ணுக்காக எவன் தன்னையே அர்ப்பணிச்சு போராடி இந்த மண்ணுக்காக தன் உயிரை ஈகம் செய்கிறானோ அவன்தான் மாவீரன் அப்படின்னு சொல்றார்.
ம்.
அது ஒரு அற்புதமான கூற்று.
ஓகே.
அப்படின்னா இந்த மண்ணுக்காக 37-40 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கோட்பாட்டை உருவாக்கி நீங்க தமிழினத்துல ஒரு பெரும் பேரதிர்வோட, இன்னும் சொல்ல போனா சாதிய கட்டமைப்பு உச்சமா தலை தூக்கி தாண்டவம் ஆடிக்கிட்டு இருந்த காலகட்டத்துல வட தமிழ்நாட்டில், தமிழ்நாடு முழுக்கவும் அவருடைய பயணம், போராட்டம், அதுக்கான வெற்றிகள்லாம் இருந்தது.
ம்.
ஆனால் அங்க காலங்காலமாக இந்த இனத்திற்கு எதிரான கூட்டங்கள் வன்னியர்களையும் பறையர்களையும் அடிச்சுக்க வச்சு அன்னையிலிருந்து அந்த ரத்தத்தை சுவைச்சுக்கிட்டு இருந்த அந்த காலகட்டத்தில் அதை அத்தனையும் அடித்து தவிடுபொடியாக்கி ரெண்டு பேரையும் கை கோர்க்க வச்சு, நீங்கள் வன்னியர் வீட்டு திருமணம்னா பறையர் தலைமை தாங்கணும், பறையர் வீட்டு திருமணமாக இருந்தாலும் துக்கமாக இருந்தாலும் வன்னியர் தலைமை தாங்கணும்.
ம். ஓகே.
ஆக இது வந்து அரியலூர் மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு ஒரு உன்னதமான ஒரு நிலையை அது அடைஞ்சு அரசியலாக அவங்கெல்லாம் மேலெழுந்து வந்து ஒன்னா கைகோர்த்து அது ஒரு பெரும் மாற்றம் வருகிற நிலையில தான் அதிகார வர்க்கம், அரசாங்கம் சூழ்ச்சியால வஞ்சகத்தால தமிழரசனை வீழ்த்தினது.
ம். ஓகே. நீங்கள் சொல்கிற அந்த அதிகார வர்க்கம், அந்த தரப்பினர் ஐயா அவர்களை ஊரக நக்சல்பாரி அப்படின்னு குறிப்பிடுறது, இது எந்த அளவுக்கு நீங்கள் பார்க்குறீங்க?
நீங்க இப்பவே வந்து போராடுற எல்லாரையுமே தீவிரவாதின்னு தானே சொல்லுது அதிகார வர்க்கம். அன்னைக்கு நக்சலைட்டுன்னு சொல்லிச்சு, இன்னைக்கு மாவோயிஸ்ட்டுன்னு சொல்லுது. அரசியல் கட்சி நான் தொடங்கலைன்னா நான் கத்திப்பாறை பாலத்தில் நின்னதுக்கும் ஜல்லிக்கட்டுக்கு நின்னதுக்கும் ஸ்டெர்லைட்டு நீட்டு இப்படி எல்லாத்துக்கும் நின்னதுக்கு நானும் தீவிரவாதி தானே, தீவிரவாதி பட்டியலில் தானே. 20க்கு 22 23 வழக்கு என் மேலே எப்படி ஏன் பாஞ்சுது? இன்னும் நடக்குது. ஏன் என்னுடைய பாஸ்போர்ட் முடக்கப்படுது? அப்போ நானும் தீவிரவாதி தானே. எனக்கும் அந்த பட்டம் சூட்டுறதுல எனக்கு எந்த கவலையும் இல்லை. இந்த மண்ணுக்காக இனத்துக்காக எவன் இருக்கிறானோ அவனுக்கு சூட்டப்படுகிற பட்டம்ங்கிறது. அதனால் நீங்கள் அப்போ அப்படி இருக்கிறப்ப அவங்க காலகட்டத்தில் அவ்வளோ உக்கிரமாக இந்த மண்ணுக்காக நின்று போராடினவங்கள அவங்க அப்படி தான் பார்ப்பாங்க. அதனால் அதில் ஒன்றும் அதிர்ச்சிலாம் ஒன்றும் இல்லை. இப்போ நான் என் பார்வையில் பார்க்குறேன், தமிழரசன் ஐயா அவர்களை நேரில் பார்த்த ஒருவனாகவும் போராட்ட களத்தில் அவரோடு தோளோடு தோள் நின்ற ஒரு தோழனுடைய மகனாக நான் பார்க்குற பார்வையும், ரெண்டாவது ஒரு படைப்பாளி இப்படி செஞ்சதுக்கு பிறகு இந்த படைப்பை இறுதி படைப்புன்னு நான் நினைக்க மாட்டேன். ஏன்னா Chennai க்கு நான் புறப்படும் போதே 34 ஆண்டுகளுக்கு முன்னாடி 89 புறப்படும் போதே பெரியவருடைய படைப்பை நீ செய்வியா, சினிமா எடுப்பியா, அப்படின்னா போ அப்படின்னு தான் என் தந்தை அனுப்புனார். அப்போ நான் எடுத்த சந்தனக்காடு நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு இனமும் வனமும் சிதைக்கப்பட்ட வரலாறு. எந்த இடத்துலையுமே நான் சமாதானமாக சொல்லலை, பூசி மொழுகலை, கிழிச்சு எரிச்சு சாம்பலாக்கி கரைச்சி விட்டுட்டேன் இந்த அதிகார வர்க்கத்தை. அது ஒரு நெருப்பு சிற்பம். மகேந்திரன் ஐயா சொன்னது போல், அதாவது தண்ணியில் கூட வந்து சிற்பம் செய்யலாம், பனிக்கட்டியாக மாற்றி, மரத்தில் சிற்பம் செய்யலாம், இரும்பில் செய்யலாம். ஆனால் கௌதமன் நெருப்பில் ஒரு சிற்பம் செஞ்சிருக்கிறார்னு உலகம் முழுக்க வாழ்கிற தமிழர்கள் அல்லது சினிமா ரசிகர்கள் தமிழ் சினிமா கவனித்த பிறமொழியாளர்கள் எல்லாருமே கொண்டாடுகிற ஒரு இயக்குனர் மகேந்திரன், அவர் சொன்ன வார்த்தை அது. அப்போ நான் மறுபடியும் ஒரு நெருப்பு சிற்பம் செய்வேன். என் தந்தையினுடைய உயிர் நண்பர், உயிர் தோழன், தோழர் தமிழரசன் அவர் வரலாற்றை ஒரு நெருப்பு சிற்பமாக நான் செதுக்குவேன். அதில் எந்த சமரசமும் இருக்காது. இப்பொழுது சிவசுப்பிரமணியன் படைப்பில் சொல்லப்பட்ட, சொல்லப்படாத அல்லது சில காரணங்களுக்காக அவர் எழுதப்படாத அல்லது அவருடைய போக்கில் ஏதாவது ஒரு சில இடத்துல எல்லாரும் குற்றம் சொல்வதை போல இப்போ வேணாம் அப்படின்னு அவர் தவிர்த்திருந்த, அல்லது ஏன் இவர் இப்படி மாற்றி சொல்லிவிட்டாரே அப்படின்னு சொல்லி இதற்கு முன்பும் இப்பொழுதும் படைத்து கொண்டிருக்கிற இந்த படைப்பாளிகளுடைய படைப்புகளெல்லாம் குற்றம் சாட்டுகிற இந்த நிலையெல்லாம் நீக்கி நான் ஒரு நெருப்பு சிற்பம் செய்வேன். அது எல்லாத்துக்கும் பதிலாக மட்டும் இல்லை, பதிலடியாகவும் இருக்கும்.
எல்லாரும் ஒருமித்த வகையில் ஒரு கருத்து சொல்லியிருந்தாங்க. இதில் இந்த புத்தகத்தில் சில விஷயங்கள் முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறது, ஆனாலும் இந்த புத்தகம் வந்ததை வந்து அப்ரிஷியேட் பண்ணணும் அப்படிங்கிற இதில் எல்லாருமே பேசியிருந்தாங்க. இருப்பினும் நூல் நிகழ்வுக்கு பிறகு இந்த தொகுப்பாசிரியர் மீது ஒரு சில விமர்சனம் வைக்கப்பட்டது. தோழர் தமிழரசனுடைய மரணம் குறித்த அந்த தகவல்கள் அப்படிங்கிறது முரணாக இருக்கிறது. உதாரணமாக மக்கள் அடித்து கொண்டுட்டாங்க, பொன்பரப்பி மக்கள் தமிழரசன் அவர்களை அடித்து கொண்டுட்டாங்க அப்படிங்கிறது வந்து ஹைலைட்டா இதுல சொல்லப்படுது.
அதாவது இந்த பார்வை, இந்த குற்றச்சாட்டு நூல் வெளிவர்றதுக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்னாடியே இது உருவாயிடுச்சு. நூல் வந்ததுக்கு அப்புறமும் மிக கடுமையான எதிர்ப்பு இந்த நூல் அல்லது சிவசுப்பிரமணியம் சந்திச்சிட்டு இருக்காரு. இவரோட நீங்க எப்படி இதை நின்னீங்க, இப்படி ஒரு செய்தியை சுமந்து வருகிற ஒரு புத்தகத்துக்கு அல்லது எழுத்தாளனுக்கு படைப்பாளனுக்கு எப்படி நீங்க உங்களுக்கு துணை நிற்க உங்களுக்கு எப்படி மனசு வந்தது, தோழர் வடமலை இருந்திருந்தா இதை செஞ்சிருப்பாரா அப்படின்லாம் கடுமையாக எழுதுனாங்க. அதாவது ஒரே ஒரு விடயம்தான் நான் மறுபடியும் சொல்கிறேன். என்னன்னா, ஒரு வேலை நடக்கும்போது அந்த வேலையை முழுவதுமாக என்ன நடந்ததுங்கிறத பார்த்துட்டு, அல்லது இப்படி ஒரு நூல் வந்ததுன்னா அதை வாசிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கருத்து சொல்லணும். ஏன்னா மிக கடுமையாக சிவசுப்பிரமணியம் அவர்கள்ட்ட நான் வந்து என்னுடைய கருத்தை எடுத்து வச்சேன். இது வந்து குறிப்பாக என்னன்னா, அவர் முடிஞ்ச வரைக்கும் அந்த புத்தகத்தில் அவர் ஆய்வு பண்ணதை எடுத்துட்டு வந்தார். நீங்கள் வீரப்பனுடைய வாழ்ந்ததும் விழுந்ததுலையுமே அவர் மேலே விமர்சனம் இருக்குது. வீரப்பன் எப்படி கொல்லப்பட்டாருங்கிறத கடைசியாக அவர் சொல்லப்பட்ட விதத்தை, புத்தகத்தில் சொல்லப்பட்ட விதத்தை கடுமையாக எதிர்க்கிறாங்க. அதில் ஒரு சிலர் வந்து இவரை வேணும்னே மறைச்சிட்டாரு, அல்லது இவரை வேணும்னே காட்டி கொடுத்துட்டாரு, அவர் அப்படி ஒரு துரோகி இல்லை, இப்படியான இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் நான் அவர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன். நானும் ஒரு சாட்சி தான் அந்த படைப்புக்கு. அப்போ நான் சிறுவனா 12 வயசு இருந்திருக்கலாம். அவர் இறக்கும்போது எனக்கு 15 வயசு, நான் 10வது படிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்போ என் தந்தை தான் எனக்கு ஆதாரம். அங்கே என்ன நடந்ததுன்னு சொல்றதுங்கிறது என் தந்தை தான். அப்போ என் தந்தை என்னென்னலாம் நடந்தது, காவல்துறை எப்படி மாறுவேடத்தில் நின்று மக்களை முன்னிறுத்தி மக்களை முன்னாடி தள்ளி விட்டு அவங்க அடிச்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து எனக்கு சொல்லிக்கிட்டே இருந்த செய்தி. தவிரவும் ஒரு பாலத்துக்கே வெடிகுண்டு வச்சு தகர்க்கிற அவர்கள் கையில் இருந்த ஆயுதங்கள், அது AK-47 உட்பட நவீன ஆயுதங்கள், பிஸ்டல் இருந்திருக்கு, வெடிகுண்டு இருந்திருக்கு. இது எதையும் வெடிக்கலன்னு சொல்றதுங்கிறது எவன் சொன்னாலும் அது அயோக்கியத்தனம். அவங்க தேவைப்பட்டிருந்தால் அல்லது முடிவெடுத்திருந்தால் அந்த மக்கள் பக்கத்தில் ஏதாவது ஒரு குண்டை வீசி ஏதாவது ஒரு பக்கம் காலடியில் சுட்டு அவங்க தன் உயிரை காப்பாற்றிருக்கலாம். ஏன்னா அவர் பிறந்ததுக்கு அப்புறம் வளர்ந்த சிறுவனாக ஒரு 7-8 வருஷம் வளர்ந்த ஊர் பொன்பரப்பி. தாய்மாமன் வீட்டில் தான் அவர் வளர்றாரு, அவங்க தான் வளர்க்குறாங்க. தன் வீட்டுக்கு முன்னாடி ஒரு குளம் இருக்கு, விழுந்து செத்துருவான் புள்ளன்னு தான் அவங்க அம்மா தன்னுடைய தம்பிகிட்ட கொண்டு போய் விட்டுருக்காங்க. அப்போ அப்படி வளர்ந்த ஊரில் அந்த வங்கிக்கு எதிரில் கொஞ்சம் தூரம் ஓடுனா அந்தாண்ட முந்திரிக்கடை, குறிப்பிட்ட தூரத்துக்கு அப்புறம். அப்போ அவங்க குறுக்க பூந்திருக்க முடியாதுங்கிறது இல்லை. அப்போ அந்த பக்கமும் போகாம மாட்டு வண்டிகளை போட்டு தடுத்தது யாரு? வேகமா வந்த ஒரு லாரியில இருந்து சடசடன்னு ஆட்களை இறக்கி விட்டு அந்த லாரி போயிருக்கு. சீருடையற்ற காவல்துறை சந்தையில ஓடி போய் யார் சொன்னது? சொன்னதுக்கு அப்புறம் சந்தையில இருந்து வந்தாலும் கூட கையில ஆயுதங்களோட இருக்கிறவங்களை பார்த்து பயப்பட மாட்டாங்களா? அப்ப அவங்க எடுத்த ஒரு முடிவு என்னன்னா, நான் தாங்கள் உயிராக நேசிக்கிற தங்களுடைய மக்கள், அவன் ஒருத்த மேல ஒரு சின்ன கீறல் விழுந்தாலும் நம்ம எடுத்துக்கிட்ட கோட்பாட்டுக்கு அது சரியாக இருக்காது, நேர்மையா இருக்காது. அப்ப எந்த மக்களுக்காக நம்ம போராடுறோமோ அந்த மக்களை முன்னிறுத்தி அடித்தாலும், அந்த மக்களை தூண்டி விட்டு அவர்களும் சேர்ந்து கல்லெடுத்து வீசினாலும் கூட நாம எதிர்வினை ஆற்றக்கூடாது அப்படின்னு சுத்தி வளைக்கப்பட்ட நிலையில தான் அது வந்து அந்த கல்லடிகளை தாங்கி தான் அவங்க, இல்லாட்டி போனால் அவங்க நினைச்சிருந்தா உள்ள சுட்டவங்க வெளியே வந்து சுட்டுருக்க முடியாதா? சரி, ரைட். அந்த விழாவிலேயே ஒரு நிகழ்வு நடந்தது இல்லை.
தமிழரசன் அவர்களை காட்டி கொடுத்த ஒருத்தர், நான் அவர் சின்ன வயசுல பார்த்துருக்கேன். ஏன்னா இப்போ கூட எனக்கு பேரை சொல்றதுங்கிறது அவருடைய சந்ததியை அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்கும். படைப்பை வாங்கி படிக்கும்போது பார்த்துக்கிட்டு இருப்பேன். அப்ப எவன் காட்டி கொடுத்து அரசாங்கம் வேலை வாங்கினானோ அவனை அதுக்கப்புறம் 14 வருஷம் கழிச்சு ஒருத்தர் கொல்றார், பழி தீர்க்கிறார், எங்கள் தமிழரசனை வந்து காட்டி கொடுத்தியாடான்னு. அப்போ ஒரு குழந்தை பிறக்குது. ஜெயிலுக்கு போயிட்டு 5 வருஷம் இருந்துட்டு வெளியே வராரு. அவருக்கு கல்யாணம் ஆகுது, ஒரு குழந்தை பிறக்குது. எங்க தமிழரசனை கொன்ன இந்த போராளி தமிழரசன் வழியில மேலெழுந்து ஒரு கட்டமைப்பை, ஒரு மீள் கட்டமைப்பை உருவாக்கிறவாருன்னு காவல்துறை சுற்றி சுற்றி அவர் வருது. குழந்தை பிறந்த உடனே என்ன பேர் வைக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்போ சடசடன்னு கூடின காவல்துறை இவங்க என்ன அப்படின்னு தயங்கிட்டு இருக்காங்க. பழக்கத்தோட தான் இருக்காங்க காவல்துறை. அப்போ காவல்துறை தான் பேர் வைக்குது அந்த குழந்தைக்கு தமிழரசன். அப்போ அவனைத்தான் 12வது படிச்சுட்டு இருக்கிற அந்த தம்பியை தான் நாங்கள் மேடையில் ஏற்றி சீமான் அவர்கள் கேக்கெல்லாம் ஊட்டி அந்த நிகழ்வு நடந்ததாங்க. அவனுடைய பிறந்த நாளை கொண்டாடணும் மேடையில், பெரியவர் புத்தக வெளியீட்டு விழாவில். அப்போ தமிழரசன் அவர்களை காட்டி கொடுத்தோன்னா யாருக்கிட்ட காட்டி கொடுத்தான்? இயக்கத்தில் இருந்தவன் அவன். இயக்கத்தில் இருந்தவனே ஒருத்தன் அவனை கொல்றான், தன்னுடைய சகோதரனை கொண்டு வருவானா? அப்ப அவன் காட்டி கொடுத்தான். அவன் போலீஸ் காட்டி கொடுத்ததுனாலதான், அவன் காட்டி கொடுத்ததானே போலீஸ் முன்னாடியே வந்து காத்திருந்து இவ்வளவு பெரிய வேலையை சுத்தி வளைச்சு இந்த வேலையை பண்ணியிருக்கு. அப்ப காவல்துறை சூழ்ச்சி செய்யாம, ஒரு வியூகம் அமைக்காம, அவர்கள் வேற எங்கேயும் போக விடாம தடுத்து அடிச்சிருக்குன்னா இப்ப காவல்துறை தானே அதை செஞ்சது. இப்பவும் சொல்றேன், நான் மறுபடியும் ஒரு நெருப்பு சிற்பம் ஒன்று செதுக்கும் போது இது அத்தனையும் தவிடுபடி ஆயிரும்.
விரிவான நேரத்துக்கும் பகிர்ந்துகின்ற அந்த கருத்துக்களுக்குமே மிக்க நன்றிங்கண்ணா.
நல்லது, நன்றி.